கடந்த ரெண்டு நாட்களாகவே போர் வேண்டாம் அங்க போறதும் அப்பாவி உயிர் தான் இங்க போறதும் அப்பாவி உயிர் தான் எப்படி நீங்க இந்த போரை வந்து கொண்டாடுறீங்க அப்படின்னா சில அறிவுகிட்ட அறிவியல்கள் பேசிட்டு இருக்காங்க அதுவும் இப்படி பேசுறவங்க எல்லாருமே வந்தீங்கன்னா ஒரு காருக்குள்ள உட்கார்ந்து உட்காந்து தான் வீடியோ போடுறாங்க அதுல ஒரு சீடியர் வந்து கண்ணுல தண்ணியே வராம இப்படி தொடர்ச்சி சீன் போட்டுட்டு இருந்தாரு அது ஏன் காருக்குள்ள உட்காந்து வீடியோ போடுறாங்க சரி அவங்களுக்கு வந்து டூல் கேட்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ல அப்பதான் போடணும்னு வந்து வந்திருக்குறாங்க இப்படி வீடியோ போடுற எல்லாருமே திமுக ஆதரவாளர்களாக தான் இருக்காங்க ஆனா தமிழக முதல்வர் அவர்களே நாங்க வந்து இந்திய ராணுவத்தோட துணை நிற்கிறோம் இந்திய ராணுவத்தோட நடவடிக்கைக்கு நாங்க ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி இருக்காரு ஆனா அப்ப திமுக காரங்க ஏன் இப்படி போர் வேண்டாம்னு போட்டு இருக்காங்க அப்ப முதல்வர் அவர்களுடைய வார்த்தையை இவங்களே மதிக்கலையா இல்ல தேசபக்தர்களோட ஓட்டு வேணும்னு தென்னமரத்தில் ஒரு குத்து அடிப்படைவாதிகள் அதாவது நாட்டோட மதம் தான் பெருசு நினைக்கிற ஆளுங்களா இருக்காங்க இல்லையா ஒரு இசையமைப்பாளர் கூட கேட்கிறாரு அவர் அவர மாதிரி ஆளுங்களுடைய ஓட்டெல்லாம் வேணுங்கிறதுக்காக பணமத்தில் ஒரு குத்து அப்படின்ற மாதிரி பண்றாங்களா அப்படின்னு நினைக்கிறேன் ஆனா இப்படி ஜாலியா கார்ல உட்காந்துக்கிட்டே போர் வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க யாரா ஒருத்தர் ஒரு பாகிஸ்தானுடைய ட்விட்டர் அக்கௌண்ட் அட்டாக் பண்ணியோ இல்ல அட்லீஸ்ட் ஹேஷ்டாக் பாகிஸ்தான் போட்டோ பாகிஸ்தான் போர் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்களான்னு பாருங்க சொல்ல மாட்டாங்க ஏன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் வரதே அவங்க கிட்ட இருந்தேன் ஏன்னா அப்பாவி மக்களை அட்டாக் பண்றது பாகிஸ்தான் ஆர்மி தான் பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் மட்டும் இல்ல பாகிஸ்தான் ஆர்மி நம்ம ஜம்முல இருக்கக்கூடிய பூஞ்சில ராணுவத்து மேல அட்டாக் பண்ணிருந்தா நம்ம திருப்பி அடிச்சிருப்போம் ஆனா அதுக்கு தைரியம் இல்லாம கோழைத்தனமா பள்ளத்தாக்குல இருந்த குருத்வாரா பக்கத்துல இருக்கிற பொதுமக்கள் அடிச்சிருக்காங்க பீரங்கி குண்டுல வச்சு அதுல மூணு பெண் குழந்தைகள் அஞ்சு பெண்கள் உட்பட பதினஞ்சு பேர் இறந்துருக்காங்க அப்கோர்ஸ் நம்ம திருப்பி அட்டாக் ஏட் பண்ணல இருபது பாகிஸ்தான் ராணுவ கோழைகளை ராணுவ வீரர்களை இல்ல ராணுவ கோழைகளை கொண்டு போகணும்னு பட் பொதுமக்கள் கிடைக்கிறாங்க இன்னைக்கு காலையில கூட ஒரு ஸ்னைப்பரை வச்சு ஒரு ஒரு சிவிலியன் கார்

தீவிரவாதிகிட்டையும் பேச சொல்லுங்க அப்ப ஒருவேளை போர் நிக்குதா அப்படிங்கறத பாப்போம் இப்படி அப்பாவிகளை பாகிஸ்தான் தீவிரவாதிகளும் ராணுவ அதிகாரிகளும் அட்டாக் பண்ணும்போது நாம திரும்பி போர் செஞ்சு அவங்கள ஒடுக்கறத தவிர நமக்கு வர வழியே இல்லை ஏன்னா எத்தனையோ நாள் அமெரிக்கா தாச்சு எந்த எத்தனையோ விதத்துல பேசியாச்சு இன்னும் அவங்க இதை நிறுத்தல ஏன்னா பாகிஸ்தான் மக்களை பத்தி கவலைப்படாம வர ஊழல் பணத்துக்காக பாகிஸ்தான் அதிகாரிகளும் பாகிஸ்தான் அரசியல்வாதிகளும் இந்தியாவை தொந்தரவு பண்ணதே வேலையை வச்சிருக்காங்க சோ அவங்களை ஒடுக்கிறது மட்டும்தான் ஒரே வழி போர் நாம சூஸ் பண்ணதுல நம்ம மேல